மாமல்லபுரத்தில் 16-ஆம் நூற்றாண்டில் பல்லவர் காலத்தில் கணேச ரதத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டு பல நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த மலை பிள்ளையாருக்கு சதுர்த்தியை முன்னிட்டு தொல்லியல் துறை சார்பில் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு அருகம்புல் மாலை அலங்காரத்தில் அருள் பாலிப்பு. சுற்றுலா பயணிகள், பொதுமக்கள் தரிசனம். செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் வெண்ணெய் உருண்டை பாறை பிரதான சின்ன வளாகத்தில் அமைந்துள்ள கணேச ரதம் 16-ஆம் நூற்றாண்டில் பல்லவர் காலத்தில் அமைக்கப்பட்டு முக்கியத்துவம் வாய்ந்த ஒற்றைக்கல் ரதமாகும். இந்த கணேச ரதத்தில் உள்ள கர்ப்ப கிரகத்தில் 5 அடி உயர மலைப்பிள்ளையார் சிலை பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு பிரதிஷ்டை செய்யப்பட்டதாகும். இன்று விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு மாமல்லபுரம் தொல்லியல் துறை சார்பில் புகழ்பெற்ற இந்த மலை பிள்ளையாருக்கு பஞ்சகவ்விய அபிஷேக பொருட்களால் சிறப்பு திருமஞ்சன அபிஷேகம் மற்றும் அருகம்புல் மாலை அலங்காரம் நடைபெற்றது. மாமல்லபுரம் வெண்ணெய் உருண்டைப்பாறை கணேச ரதத்தை கண்டுகளிக்க வந்த சுற்றுலா பயணிகள், உள்ளூர் பொதுமக்கள் பலர் இந்த மலை பிள்ளையாரை சாமி தரிசனம் செய்தனர். சுற்றுலா பயணிகள், பொதுமக்களுக்கு தொல்லியல் துறை சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு பக்தர்கள் கூட்டத்தால் இன்று கணேச ரதம் வளாகம் களைகட்டி காணப்பட்டது.
சார் எடுத்துடலாம் டக்குன்னு. எடுத்துடலாம். நல்லா இருக்கு கிளைமேட்டா.
நடந்து போனோம் பொறுமையா.